ஏன் தமிழர் என்ற அடையாளத்தோட பார்க்க முடியாம சித்தாந்தத்தோட பின்னி பிணைச்சு பார்க்குறீங்க? தமிழர் ஒரு உச்சபட்ச பதவிக்கு வராரு, அதை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியலன்னு கேட்குறாங்க. நீங்க சொல்லிடுங்க.
அதாவது மரியாதைக்குரிய இந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ரெண்டில் அவர் வந்து மும்பையில் நடந்த ராஜ்பவன் நிகழ்ச்சியில் அவர் பேசிய பேச்சு ரொம்ப முக்கியமானது.
ம் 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 ம்
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, தேசத்தின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்கு ஆர்எஸ்எஸ் நிறுவனர் ஹெக்டேவர் முன்மொழிந்த கருத்துக்கள் முன்னெப்போதும் விட இப்போது அதிகம் தேவைப்படுகிறது.
ம் ம்
தமிழ்நாடு பஞ்சாபில் பிரிவினை கருத்துக்கள் நிலவுகிறது. அவர் அங்கே பேசுகிறார்.
ம் ம்
பஞ்சாப் போல இல்லாமல் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் தவறாக வழிநடத்தும் பேச்சுக்களையே ஆயுதங்களாக கொண்டுள்ளனர்.
ம்
பஞ்சாப் போல இல்லாமல் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் தவறாக வழிநடத்தும் பேச்சுக்களையே ஆயுதங்களாக கொண்டுள்ளனர். இந்தியாவை உருவாக்கியது பிரிட்டிஷ் என்று சொல்கிறார்கள்.
ம்
தமிழ்நாடும் அரசியல் ரீதியாக பிரிட்டிஷால் தான் உருவாக்கப்பட்டது என்று சொல்லலாம்.
ம்
எந்த தமிழனும் தமிழ்நாட்டை உருவாக்கவில்லை. யார் நீங்கள் சொல்கிறீங்களா தமிழர், தமிழர் பெருமை, இவரெல்லாம் இவர் தமிழர் தான், இவருக்கு ஆதரிங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களா? அவர் பேசிய பேச்சு தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக பேசிய பேச்சு இவர் பேச்சு, மும்பை ராஜ்பவனில் பேசிய பேச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து மரியாதைக்குரிய இதே சுதர்சன் அவர்கள் பேசுகிறாரு. இந்தியாவினுடைய, அதையும் நான் படிச்சிடுறேன், சுதர்சன் ரெட்டி பேசுகிறாரு.
ம் ம் சரி.
அவர் சொல்கிறாரு, மிக முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர், அதாவது அவர் டாக்டர் அம்பேத்கர்னு சொல்கிறோம், நாங்கள் புரட்சியாளர்னு சொல்கிறோம், டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த அரசியலமைப்பு சட்டம்தான் பாதுகாக்கப்பட வேண்டும். சனாதனத்துக்கு எதிராக இந்த இந்தியாவை நாம் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. இது வந்து சுதர்சன் ரெட்டி பேசின பேச்சு, அவர் வந்து பேசுகிற பேச்சு. இப்போ நாங்கள் எப்படி அதை பார்க்குறோம்? இதுதான் சித்தாந்தம் சொல்கிறது.
ம்
நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து தமிழர்களை நீங்கள் கொச்சைப்படுத்துவீங்க, தமிழ்நாட்டை நீங்கள் வந்து அவமதிப்பீங்க, நீங்கள் தமிழர்னு சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்பீங்க.
ம்
இவர் வந்து சுதர்சன் ரெட்டி ஒட்டுமொத்தமாக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு.
ம்
அப்போ இங்கே ரெண்டு விதமான சித்தாந்தம், அந்த கோட்பாடை தான் நாங்கள் வந்து முன்வைக்கிறோம். இந்த கோட்பாட்டில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒருத்தர் தேவைப்படுகிறார்.
ம் ம்
நீங்கள் அதை வந்து சிபிஆர் அதுக்கான ஒரு ஆளுமை இல்லை.
ஏன் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் எல்லாருமே அரசமைப்பை வணங்கக்கூடியவர்கள். அரசமைப்பை சிதைத்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து மீட்டு இன்னைக்கு நாங்க நாட்டை காப்பாத்துறோம்னு முந்தா நேத்து கூட பேசுறாங்க. ஏன் அதை உங்களால நம்ப முடியல?
ஒரு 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 ஜனநாயகம் உள்ள ஒரு ஜனநாயக பிரதிநிதித்துவம் உள்ள நாடாளுமன்றத்தில் தான் அமித்ஷா பேசுகிறார்.
ம் ம்
அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுகிறதுக்கு பதில் நீங்கள் வந்து பகவானை கும்பிட்டு உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு அம்பேத்கர் இழிவுபடுத்தினாங்க. மோடி திட்டினாரா? மோடி அதான் கண்டிச்சாரா? என்னங்க இது? இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பா?
அது அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசலங்க, நீங்க தெளிவுபடுத்த
இதெல்லாம் இது இதெல்லாம் இழிவுபடுத்தி பேசிட்டு
சரி சரி, இருங்க இருங்க இருங்க
விரும்புகிறேன்.
என்ன
ஆமா,
வரேன். புரட்சி இப்பதான் அவர் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு வரேன் வரேன்.
என்ன அப்போ இது ரொம்ப முக்கியமாக சுதர்சன் ரெட்டி அப்படின்னு ரெட்டி அப்படின்னு சொல்லி ஜாதி ரீதியாக அவர் வந்து சொல்கிறாரு.
ம் ம் ஆ ஆமா ம் கேட்குறாங்க. ஆ
தமிழ திராவிட அரசியல் ஸ்டாலின் போன்றவர்கள் அங்கே முதலமைச்சராக இருந்தால் அல்லது வந்து பெரியார் போன்றவர்கள் அங்கே உருவாகியிருந்தால் இந்த நிலைமை இருந்திருக்கிறாது. அங்கே வந்து ரெட்டி நாயுடுங்கிறத போட்டுட்ருக்குறாங்க. அது அடிப்படையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு இந்தியாவுடைய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர் மோடி அவர்கள், பிரதமர். அவர் மோடி அப்படிங்கிற பேரை வந்து ஜாதி பேரை வச்சுக்கிட்டு பின்னாடி வச்சுட்டு இந்தியா முழுக்க சுற்றிட்டு இருக்கிறார். ஒரு ஜாதிய பிரதிநிதித்துவமாக ஜாதியை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தராக இருக்கிறார். அதை யாரும் பேசுறதில்ல.
இல்ல, அவர் என்ன கேட்கிறாரு, நீங்க தானே சமூக நீதினு பேசுறீங்க, நீங்க தானே சாதி ஒழிப்புன்னு பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
அதைத்தான் அதைத்தான் சொல்கிறோம் நாங்கள், அதைத்தான் சொல்கிறோம். அங்கே நீங்கள் இல்லை, இந்த இந்த கோட்பாடை நாங்கள் வந்து வெளிப்படையாக பேசிட்டு தான் இருக்கிறோம்.
அவங்க மோடியை குறிப்பிட்டு பேசலல்ல. ம்
ஆந்திராவில் வந்து நீங்கள் வந்து ஸ்டாலினை முதலமைச்சராக்குங்க, இல்லை ஆந்திராவில் வந்து எங்களை போன்றவர்கள் அங்கே முத முதலமைச்சராகணும். அங்கே ஏற்கனவே இருக்கு. அங்கே தந்தை பெரியார் போன்றவர்கள் அந்த கோட்பாட்டு அடிப்படையில் உருவாகவில்லை.
ம்
இது கோட்பாட்டு அடிப்படையில் நம்ம பேசுகிறோம்.
ம்
ஏங்க இவ்வளவு நீங்கள் வந்து பேசுறீங்களே, ஜாதி ரீதியாக நீங்கள் பேசுகிற ஒரு ஜாதியை ஜாதியை வந்து நீங்கள் முன் வச்சு ராகுல் காந்தி அவர்களை வந்து நீங்கள் வந்து பழி வாங்கி நீங்கள் கொண்டு வரீங்களே, இப்படி ஒரு இந்தியாவில் வந்து இப்படி ஒரு பிரதமர் இருப்பாராங்க?
அவர் அவர்
இவ்வளவு வந்து ஒரு மலிவான ஒரு அரசியல் யாராவது பேசுவாங்களாங்க?
ம்
என் பேர் ஜாதி பேரை வந்து மூ மூளைக்கு மூளை பேசிட்டு இருக்கிற ஒருத்தரை போய்கிட்டு அவர் அவருடைய பின்னணியில இருந்து பேசுறவங்க இதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? ஏதாவது நீங்கள் ரெட்டின்னு பேசுறது சொல்ற அவருடைய கோட்பாடு என்னவா முன்வைக்கிறார் அதுதான் சொல்றாரு.
ம்
நீ பேர் வச்சுக்க, பேர்ல நீங்க ஜாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஆனால் அவர் என்னவா சுதர்சன் ரெட்டி போன்றவர்கள் எப்படி உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் எப்படி அவர் நீதிமன்றத்தில் எப்படி செயல்பட்டாரு, எப்படி வந்து அவர்கள் வந்து மிக முக்கியமாக வந்து நுட்பம் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி பாதுகாப்பிற்கு செயல்பட்டாரு, அரசியலமைப்பு சட்டத்தின் வழியில எப்படி செயல்பட்டாரு, அதான் சொல்றேன்.
ம் ரைட். அவர் இல்ல, அவருக்கு தேசிய சிந்தனை கிடையாது சொல்றாங்கல்ல, தேசிய சிந்தனை இல்லாதவரை நீங்க முன்னிறுத்துறீங்க.
அல்ல அதைத்தான் சொல்றேன். அதே ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் பேசின பேச்சை சொன்னேன் நான்.
இல்ல, இதை சொல்லலைங்க. இஸ்ரேல் விஷயத்துல இந்திய அரசு ஒரு நிலைப்பாடு எடுக்குது, அந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக கையெழுத்திடக்கூடிய ஒரு நபரா திரு சுதர்சன் ரெட்டி இருக்கும்போது அவருக்கு தேசிய சிந்தனை கிடையாது, அவரை எப்படி நாங்க வந்து ஆதரிக்க முடியும்னு கேட்கிறாங்க.
இல்லை, அரசு ஒரு அரசு எடுக்கிற முடிவை பூரா வந்து வந்து குடிமக்கள் அதை ஆதரிக்கணும். இல்லை, இலங்கையில் வந்து இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு.
ம்
நடந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து வாஜ்பாய் இருக்கும்போது முழுமையாக வந்து அங்கே வந்து ராஜபக்சேக்கு ஆதரவாக இருந்தார். அதை எதிர்த்து தான் நம்ம வந்து போராட்டம் நடத்துகிறோம். இஸ்ரேலுக்கு எதிராக அன்னைக்கு நம்ம வந்து போராட்டம் நடத்துகிறோம். பாலஸ்தீனத்தை நம்ம ஆதரிக்கிறோம். இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்பாக வந்து பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன, அதை நம்ம ஆதரிக்கிறோமா? முழுக்க முழுக்க வந்து இஸ்ரேலை ஆதரிக்கிற ஒரு கொடுங்கோல அரசாக இருக்குது இந்திய ஒன்றிய அரசு. எப்படி இதை நாங்கள் ஆதரிக்க முடியும்? அப்போ இந்திய மக்களை பா மக்களை பாதுகாக்கணும். எந்த எந்த நாட்டிலையும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
ம்
எந்த நாட்டு மக்களை நம்ம வந்து கொலை படுகொலை செய்யக்கூடாது. நீங்கள் இஸ்ரேலோட நீங்கள் வந்து ஒப்பந்தம் போட்டீங்கன்னா நாங்கள் ஆதரிக்கணுமா?
ம்
என்ன எந்த அடிப்படையில்? அதனால மரியாதைக்குரிய சுதர்சன் அவர்களுடைய அந்த கருத்து அந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது ச ஒன்று ஒன்றும் வந்து எதிரானதில்லை.
ம்
புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்த இந்தியாவை நாங்கள் வந்து ஆதரிக்கணும் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் நாங்கள் ஆதரி எங்களுக்கு வந்து அவர் வெளிப்படையாக சொல்றாரு, எனக்கு வந்து என்னை விட என் நாடு பெரிது, என்னை விட என் நாடு பெரிது, என் நாட்டை விட என் மக்கள் பெரிதுன்றார்.
ம் ம்
நாடு எனக்கு முக்கியம் இல்லை, என் மக்கள் பெரிது முக்கியம்ன்றாரு.
ம்
இதில் தேசபக்தியை தேச ஒற்றுமையை பற்றி இவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து இவர் சொல்றாரு, தாழ்த்தப்பட்டவர் சொல்ல சொல்லக்கூடாதுன்னு கொதி கொதிக்கிறாரு.
ம்
தாழ்த்தப்பட்டோர் ஆக்குனது யார்? சனாதனம் தானே.
வர்ணாசிரமம் தானே. நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன்னு சொன்னது மகாபாரதத்தில் யார் சொல்றது? அந்த நான்கு வர்ணங்களை நான் படைச்சேன்னு சொல்ற பரமாத்மா கிருஷ்ண பகவான் பரமாத்மா தான் நம்ம வணங்குறாங்க. எங்க நீங்க வர்ணாசிரமம் இல்லைன்றாங்க. இந்த ஐந்திணை கோட்பாடை பத்தி பேசுறாரு. நான் கேட்கிறேன், ஐந்திணை கோட்பாட்டில் மாங்குடி கிளார் சொல்றாரு, ரொம்ப முக்கியமான பாடல் அது. கருங் அவர் சொல்றாரு, கருங்கால் வரகே இருங்கதிர் திணையே சிறுகோடி கொள்ளே பொறிகளர் அவரையோடு என் நான்கல்லாது வேறு தானியம் இல்லை. துடியன் பாணன் பறையன் கடம்பன் என் நான்கல்லாது வேறு சிறந்த குடி இல்லைன்றாரு. இதை ஒத்துக்கிறாரா? இந்த நாலு நாலு தான் சிறந்த குடியா? ஏங்க முள் முல்லை நிலத்தில் மருத நிலத்தில்
இல்ல இல்ல இல்ல
ம் ம்
இப்போ மாங்குடி கிளாரு எந்த ஏதாவது ஒரு பாட்டு அந்த இந்த நாலு தானியம் தான் முக்கியமான தானியமா?
ம்
அவங்க நிலப்பகுதியில் எது சிறந்ததுன்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
ஒரு சிறந்த குடின்னு சொல்லி பாணன் பறையன் துடியன் கடம்பன் இந்த நான்கு தான் சிறந்த, இந்த நான்கு குடியிலிருந்து எல்லா சமூகமும் உருவானதுங்கிறத அவங்க சொல்றாங்க கோட்பாடு.
இல்ல இல்ல தவறா பொருள் கொள்றாரு,
வர வர
இந்த ஐந்திணை கோட்பாடு.
தவறா பொருள் சொல்றாரு.
வர புரட்சி கவிதாசன் வர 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 வர
ஏங்க இருங்க, கொஞ்சம் இருங்க, இத பாரு, இருங்க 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 வேற
இவை இவை நான்கல்லாது வேறு குடியிலர், இவை நான்கல்லாது வேறு குடியிலர்னு வரும்.
வர.
தவறா பொருள் சொல்றாரு.
அதேதான் இருங்க இருங்க நான் சொல்றேன்.
ம்
ஒரு ஒரு ஐந்திணை கோட்பாடு அப்படிங்கிறது அந்தந்த
பாணன் பறையன்
சரி.
நிலப்பகுதியில் அவங்க கவிஞர்கள் பேசுறது.
கடம்பன்
ம்
நீங்க அதெல்லாம் நீங்க பேசாதீங்க.
துடியன் இவை நான்கல்லாது வேறு
வர வர
நீங்க இங்க
குடியிலர்னு வரும்.
புரட்சி கவிதாசன் வர வர நீங்க சொல்லிடுங்க, வெயிட் பண்ணுங்க.
அப்ப இங்க இங்க நடக்கிறது இங்க நடக்கிறது என்னன்னா, இது ஒரு ஒரு கோட்பாட்டு யுத்தம்.
ஓகே ஓகே.
நான் விடுதலை சிறுத்தைகள் அப்படி தான் பார்க்குறோம்.
இதுல தமிழர் தெலுங்கர் அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாதுன்றீங்க.
மத இருங்க, நீங்க தமிழர் அப்படின்னா மோடி போன்றவர்கள் இருக்காங்க.
ம்
தமிழ்நாட்டுக்கு நாங்கள் இதெல்லாம் நல்லா சிறப்பாக செஞ்சிட்டோமுங்க. நாங்கள் நீங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்த்து எதுக்குறீங்க, நீங்கள் மும்மொழி கொள்கையெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருமொழி கொள்கைக்கு நீங்கள் கேட்ட அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக தமிழை பாதுகாப்பதற்காக நாங்கள் தர்றோம்.
சரி. ம் ம் ம்
நீங்கள் பேசுங்க, சொல்லுங்கள், தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கோம்னு சொல்லி சொல்லுங்கள்.
ம் ம்
அது அதை பற்றி ஒன்றுமே பேசலை. பக்கத்து நாடு இலங்கையில் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து மீனவர்கள் கொல்லப்படுறாங்க, பிடிச்சிட்டு போய் க கட்டி வச்சு உதைக்கிறாங்க.
ம்
வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து ஜெய்சங்கர் தான் அங்கே போயிட்டு போய் விருந்து சாப்பிட்டு தான் வராரு. மரியாதைக்குரிய வந்து மோடி அவர்கள் போயிட்டு தான் வராரு. நாங்கள் எங்கள் தமிழ்நாடு தமிழர்கள் நாங்கள் பாதுகாக்கிறோம், இது பிரச்சனை இல்லைங்க.
ரைட்.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த நாட்டை வந்து இன்றைக்கி தன்கர் போன்றவர்கள் இன்றைக்கி எதற்காக ஜெய்ராம் ரமேஷ் ஜெ ஜெய்ராம் ரமேஷ் வெளிப்படையாக சொல்கிறாரு, அவர் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் எங்கே எங்கே காணோம், அவர் இப்போ என்ன ஆனாருன்னு தெரில, அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களா என்ன நிலைமைன்னு தெரில.
சரி. ஓகே.
அப்படி மிக மோசமாக ஒரு துணை ஜனாதிபதியை எப்படி இவர்கள் வந்து இழிவுபடுத்தி அவரை அனுப்பி விட்டுட்டு இன்னைக்கு ஒரு புதிய ஒரு தேர்தலை உருவாக்கிட்டு இன்னைக்கு தேர்தலே வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை. நான் சொல்றேன், தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை.
ம் ஓகே ஓகே. ம் சுருக்கமா.
வாக்குகளை திருடி இருங்க, வாக்குகளை திருடி இவங்க வந்து இன்னைக்கு வந்து முதல்ல பிரதமர் ஆக்கி இருக்கிறாங்க, கொள்ளைப்புறமா வந்திருக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு துணை ஜனாதிபதியை வச்சுக்கிட்டு இவர் தேர்தல் நடத்த போறாங்க. அப்பட்டமான திருட்டு கும்பலா வந்து இன்னைக்கு வந்து பாஜக வந்து இந்த தேர்தல் நடத்தும்.
இல்ல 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 ஏன் கடுமையான வார்த்தையை
சார்
இருங்க ஏங்க
பயன்படுத்துறீங்க? இல்ல இல்ல வேண்டாம்.
இதெல்லாம் ரொம்ப அதிகம் சார்.
அறுபத்தஞ்சு லட்சம் பேர், ஏங்க இருங்க, அறுபத்தஞ்சு லட்சம் நான் சொல்றேன் திருட்டு கும்பலா இல்லையா?
தயவு செய்து நீங்க இதெல்லாம் இதெல்லாம் சார் நெறியாளர் அனுமதிக்காதீங்க சார், நெறியாளர்
இல்ல இல்ல இல்ல
இல்ல நான் நான்
அனுமதிக்காதீங்க சார்.
இல்ல அந்த கும்பல்ங்கிற வார்த்தையை
சொல்றது நான் தேர்தல்
அப்ப
தவிர்த்தரலாம்.
ஆணைய தேர்தல் ஆணையத்தின் அடிப்படையில் நான் பேசுறேன்.
நான் சொல்றேன் விடுதலை சிறுத்தைகள் திருட்டு கும்பல்னு சொல்றேன்.
நான் நான் தேர்தல் ஆணையத்தின் படி பேசுறேன்.
விடுதலை சிறுத்தைகள் திருட்டு கும்பல்,
வேண்டாம்.
நான்
திமுக திருட்டு கும்பல்,
ம் ம் இல்ல இல்ல தவிர்த்தரலாம் திரு வன்னியரசு.
திருட்டு கும்பல் வந்து இன்னைக்கு வந்து எப்படி பண்றாங்க அப்படிங்கறத நான் சொல்ல வேணாமா?
இல்ல உங்க
அப்ப திருடலையா?
அப்ப நான் திருட்டு கும்பல் தான்
இல்ல இல்ல
அப்ப எப்படி
சொல்லுவேன்.
அதை நீங்க சொல்லுங்க, உங்க
சொல்லணும்னு சொல்லுங்க.
திமுக கூட்டணி திருட்டு கும்பல்,
ஸ்டேச்சருக்கு வேண்டாம். நீங்க கண்ணியமா
இல்ல எப்படி சொல்லணும்னு சொல்லுங்க.
இந்தியா கூட்டணி திருட்டு கும்பல்,
பேசக்கூடியவர் தான். ஓகே ஓகே.
இல்லங்க எப்படி சொல்லணும்னு சொல்லுங்களேன்.
ஊழல் கும்பல்.
கும்பல்ங்கிற வார்த்தையை தவிர்த்தரலாம், ஒரு கட்சி தானே அவங்க.
சரி, அப்ப எப்படி சொல்ல, அப்ப குழுன்னு சொல்லவா, திருட்டு குழுன்னு சொல்லவா, டீசெண்டா
ரைட். சரி, வேண்டாம் வேண்டாம்
நான் ஊழல் குழுன்னு
சொல்லிடவா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
சொல்றேன், திருட்டு குழுன்னு சொல்றேன்.
சரி, புரட்சி கவிதாசன்.
நீங்கள் இல்லை, நான் இதை சொல்லிடுறேன்.
ஓகே ஓகே
இதுதான் ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு பார்வையாக இருக்குது. நாங்கள் அதை தான் சொல்கிறோம். இவங்க தேர்தல் முறையில் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அவங்க பூரா கையகப்படுத்திட்டு தான் இந்த வெற்றியை அவங்க வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நீங்கள் எல்லாம் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை எப்படி நீங்கள் வந்து கேன்சல் பண்ணீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்குறோம்.
ஏங்க இல்ல உங்க வாக்குகளோட எண்ணிக்கை என்னங்க? எங்க
இருங்க,
சரி.
வாக்குகளோட எண்ணிக்கை என்னங்க?
அப்போ ஒரு ஜனநாயக பார்வை வேணும்ல.
இருநூத்தி எண்பத்தி ஆறுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு என்ன
வெற்றி தோல்வி ரெண்டாவது பக்கம்.
ஆ
நீங்கள் அதற்கு முன்பே வந்து நீங்கள் சொல்றீங்கல்ல தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வருவோம்னு சொல்றது எந்த பார்வையில்
சார் இருக்கு? ஆமா ஆமா, ஏங்க இது வந்து இது ரெண்டு
இல்லைங்க, இது
இங்கே கேட்குறோம்?
வெளிப்படையான கணக்குங்க, வெளிப்படையான
வெளிப்படையாவே தெரியுது இல்லைங்க. நானூத்தி இருபத்தி ரெண்டு
இல்லை,
கணக்குங்க,
இல்ல இல்ல
எம்பிக்கள் அவங்க கிட்ட
வெளிப்படையான
அது
இருக்கிறாங்க, அதனால
கணக்கு.
வேறங்க,
உங்க கூட்டணி
ஜெயிப்போங்கிறது வேற இல்ல.
இல்ல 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 இது
வேற. அப்ப நீங்க
உங்க கூட்டணி
இது
அந்த எந்த பார்வையில
வேட்பாளரா ஒரு
இல்ல இல்ல
நீங்க கொண்டு வரீங்க
கூட
ஒட்டுமொத்த
அதை?
போட்டிருக்கீங்க, உங்க கூட்டணிக்கு
தேர்தல் முறை தேர்தல் ஆணையம் தான் நடத்துது.
நான் அதை தான் சொல்றேன் நானு.
ஆதரிக்கிறாங்க, எங்க கூட்டணி வேட்பாளருக்கு.
தேர்தல் ஆணையம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்.
ரைட்.
அதாவது எப்பவுமே பாஜகவை சேர்ந்தவர்கள் அல்லது அந்த கட்சியை ஆதரிப்பவர்கள் அல்லது சனாதனத்தை ஆதரிப்பவர்கள் அல்லது ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிப்பவர்கள் கடைசியாக நிறுத்துகிற இடம் பாகிஸ்தான் தான்.
ம் ம்
போகிற ட்ரெயின் எங்கே போனாலும் பாகிஸ்தான் நிற்கிறாங்க.
ம்
ஆனால் சம்சௌதா ரயில் எக்ஸ்பிரஸை வந்து கொண்டு வந்தது வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு நட்புறவு ரயிலை கொண்டு வந்தாங்க. இப்போ சீனா வந்து நம்முடைய பகுதியில் அருணாச்சல பிரதேசத்தில் வந்து ஆக்கிரமிப்பு நடத்திய பிறகும் கூட பேச்சுவார்த்தையை வந்து நடத்துகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பாகிஸ்தானோட கிரிக்கெட்டும் போடுறாங்க. அப்போ ஒரு பாகிஸ்தான் வந்து தேவைப்படும் போது பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாட்டை வந்து ஒரு எதிரியாக காட்டுறது அப்படிங்கிறது ஒரு தேச போலி தேசபக்தியை வந்து நிலைநிறுத்துறதுக்காகத்தான் ஒழியா இது வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்று. ரெண்டாவது, புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்த இராணுவத்துக்கான செலவை வந்து குறைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் நீங்கள் பாகிஸ்தானை முன்னிறுத்திக்கிட்டே நீங்கள் இராணுவத்துக்கு அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது கூட இது தேசத்துக்கு எதிராக பேசுகிறாருன்னே சொன்னவங்க தான். அப்போ அம்பேத்கருடைய பேரன்களாக நாங்கள் இருக்கக்கூடியவர்கள் அதை நாங்கள் முன் வைப்போம். நீங்கள் வந்து பாகிஸ்தானை காட்டிட்டு அதுக்கு செலவு பண்ணாதீங்க, பாகி மற்ற நாடுகள் அண்டை நாடுகளை காட்டிகிட்டே நீங்கள் வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நீங்கள் வீக்கன் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நாங்கள் அம்பேத்கருடைய வழியில் நாங்கள் பேசுகிறோம்.
ரைட்.
அதனால் எங்களை தேசபக்தி தேசபக்தியை வச்சுட்டு எங்களெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா போலி தேசபக்தர்கள் தான் இங்கே பா பாஜக போலி தேசபக்தியை வச்சு தான் இங்கே இங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்று அடையாளம் சொல்லி சொல்கிறாங்க.
ம்
நான் ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்கிறேன். நான் இவர்கள் தமிழர்களை வந்து எப்படி எப்படி கேவலப்படுத்தினாங்கன்னு பாருங்கள்.
ம்
நான் வந்து பாண்டியனை இலை போட்டு கஞ்சி இலையில கஞ்சியை இவங்க போட்டு IT wing போட்டது, எங்க ஒரிசாவில இருந்து போட்டது, நாங்க போடல, இல்ல தமிழ்நாடு கூட போடல, அவங்க போட்டது.
ம் ஒடிசா எடுத்துவீங்க. ஓகே ஓகே. ம் ம்
கஞ்சியை ஊற்றி வெங்காயத்தை வச்சு தமிழர்னா இவ்வளவு கேவலமா இருப்பாங்க அப்படிங்கிறத இதை விட தமிழர்களை இழிவுபடுத்துவது யாராவது பாஜகவை சேர்ந்த தவிர வேற யாராவது இருக்க முடியுமா? இவர்கள் வந்து தமிழர் பேசுறதுக்கோ தமிழருடைய பண்பாட்டை பற்றி பேசுறதுக்கோ ஏதாவது தகுதி இருக்கா?
ரைட். அப்ப எந்த வாய்ப்பும் கிடையாதுங்கிறீங்க.
இல்ல. அதுக்கான அதுதான் கருத்தியல் போர்.
ரைட். ஓகே ஓகே.
கருத்தியலை நாங்க வந்து இந்த மதவாதத்துக்கு சனாதனத்துக்கு எதிராக இருப்போம். நாங்க மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும். குடிய நீங்க வந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு.
அதுல தமிழருங்கிற அடையாளங்கிறது வந்து கிடையாது.
அதனால இந்த இந்த போராட்டமே வந்து சாவர்கருடைய பேரனுக்கும் அம்பேத்கருடைய பேரனுக்கும் இங்க போராட்டமே.
ரைட்.